பள்ளி படிக்கப்பையும் முடிக்காத கால்டுவெல் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி அது வந்து போலியானது அப்படின்னு தமிழ்நாடு ஆளுநர் வந்து பேசியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து?
அவருடைய கீழ்த்தரமான மனோபாவத்தை காட்டுகிறது. ஒரு கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர அவரது கல்வி பின்னணியை பற்றி கேட்பது என்பது திசை மாற்றம், மடை மாற்றம் செய்வது ஆகும். இவர் மிஷனரியாக வந்தவர் கால்டுவெல். ஒரு மிஷனரி நிறுவனத்தில் ஒருவருக்கு பயிற்சி அளிக்காமல், அடிப்படை தகுதி இல்லாமல் மத பரப்புரைக்காக வேறெங்கும் அனுப்புவது கிடையாது. அங்கே கல்வி தகுதி மிஷனரிகளுக்கு அடிப்படையாக இருக்கின்ற காரணத்தினால் இதை பற்றி கேள்வி கேட்கின்ற உரிமை, தகுதி, அதற்கான அவசியம் என்பது ஆர்.என்.ரவி அவர்களுக்கு இல்லை என்று நினைக்கின்றேன். சமஸ்கிருதமில்லாத தமிழின் உயர்வை பற்றி பேசியவர்கள் எல்லாம் அவர்கள் அந்நியர்களாக இருந்த காரணத்தினால் அவர்கள் சதிகாரர்களாக காட்டப்படுகின்றார்கள். இது ஆர்.என்.ரவியின் மதக்காழ்ப்பினை காட்டுகின்றதே தவிர அவரது அறிவு சார்ந்த நேர்மையை காட்டவில்லை.
இப்போ கால்டுவெல்லை வந்து குறி வச்சு அவங்க வந்து இது படி கீழ்த்தரமாக பேசுறதுக்கான காரணம் என்ன?
அவர்தான் திராவிட மொழி குடும்பம் என்பதை இறுதி செய்தார், அறுதியாக கூறினார். திராவிட மொழி குடும்பம் சமஸ்கிருதத்தின் உதவியின்றி தனியாக வளர முடியும், செயல்பட முடியும், பண்பட முடியும் என்ற கருத்தை ஆய்வுகளின் மூலமாக நிரூபித்தவர் கால்டுவெல். ஆகவே அவர் ஒப்பிலக்கணம் என்பது சமஸ்கிருதத்தை விட சிறந்த மொழி என்ற கருத்தை மக்களிடம் தந்து விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக சமஸ்கிருதம் இல்லாமல் இந்தியா, இந்து சனாதனம் இல்லை என்று கதைக்கின்ற ஒரு சிலரிடம், மத வெறியர்களிடம் இருக்கிறது. கிறிஸ்துவ பாதிரியார்களை மதமாற்றம் செய்ய வந்தார்கள் என்று கூறுகின்றார்கள். மதமாற்றம் செய்ய வரவில்லை என்று யாருமே கூறவில்லை. ஆனால் மத மாற்றத்திற்காக பயன்படுத்திய கருவி என்பதாக மட்டுமல்ல, கூடுதல் நடவடிக்கையாக இங்குள்ள மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியின் மூலத்தை ஆராய முற்பட்டார்கள். அதுவரையில் இங்கே இருந்தவர்கள் வைதீகம் பேசியவர்கள், சமஸ்கிருதத்தை பிறர் கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை தடை விதித்தவர்கள். இங்கே தமிழை அவர்கள் ஆய்கின்ற பொழுது, தமிழ் மக்களது பண்பாடை ஆய்கின்ற பொழுது எரிச்சல் அடைகின்றார்கள். ஏனென்றால் தமிழ் சமஸ்கிருதத்தை விட தொன்மையானது, தமிழ் தனித்து நிற்கக்கூடியது, வளம் பொருந்தியது, அதன் அறநெறிகள் வேறு, சமஸ்கிருதம் கூறுகின்ற அறநெறிகள் வேறு என்பதை வெளிப்படுத்துகின்ற காரணத்தினால் அந்த காழ்ப்பு இருக்கிறது. வைதீக வெறியின் மூலமாகத்தான் அனைத்தும் சம்ஸ்கிருதத்திலிருந்து, அனைத்தும் வேதத்திலிருந்து என்ற ஒரு புனையப்பட்ட பொய்யை திணிக்கின்றவர்களுக்கு கால்டுவெல்லின் ஆய்வுகள் கசக்கின்றன.
இப்போ ஆளுநர் ஆகட்டும் பிரதமர் ஆகட்டும் தமிழ் மொழியை வந்து உயர்த்தி பிடிப்பாங்க. அது இந்தியாவுக்குள்ளாகட்டும் வெளிநாடுகள் சென்றாலும் வந்து தமிழ் மொழி வந்து சிறந்த மொழின்னு வந்து பேசுவாங்க. இப்போ இந்த இதே கருத்து உள்ளவங்க இப்போ கால்டுவெலுடைய ஒப்பிலக்கணத்தை வந்து குறைவாக வந்து பேசுறது தமிழ் மொழி மீது அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி வந்து காட்டுறதா எடுத்துக்கலாம்.
என்ன சாதாரணமாக தமிழ் மீது எத்தனை காலமாக காதலித்து கொண்டிருந்தார்கள்? அண்மை காலத்தில் காதலிக்க தொடங்கியவர்கள் தானே, அது அரசியலுக்காக காதலிக்க தொடங்கியவர்கள் தானே, தமிழர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தமிழை பேசியவர்கள் தானே. அப்படி உண்மையிலே தமிழ் மீது பற்று இருந்தால் புதிதாக கட்டப்பட்ட நாடாளுமன்றத்தில் சாணக்கியனுக்கு பதில் வள்ளுவரின் சிலை இருந்திருக்க வேண்டும். இல்லையே. இவர்கள் தருகின்ற பாடப்புத்தகங்களில், வரலாற்று பாடப்புத்தகங்களில் இங்கே உள்ள தமிழ் சான்றோர்களின் பட்டியல் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருக்கவில்லையே. வடநாட்டில் தேசிய அளவில் இவர்கள் தமிழர் உள்ளிட்ட பிறரை புறக்கணித்து விட்டு சமஸ்கிருதம் சார்ந்த பண்பாட்டை பொய்களால் உயர்த்தி பிடிக்கின்றார்கள். இங்கே அரசியலுக்காக தமிழை நேசிக்கின்றோம் என்று உச்சரிக்க தெரியாத தமிழ் சொல்களை உச்சரித்து நம்மை எரிச்சலூட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழ் காதல் ஒரு அரசியல் காதல், போலியான காதல். இந்த காதலை அவர்கள் தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி தேவையில்லை என்ற நிலைமை வந்தால் இந்த காதலை பற்றி பேச மாட்டார்கள். இது ஒருதலை ராக காதல் என்று நினைக்கின்றேன். அவருக்கு தமிழ் மீது இப்பொழுது காதல் வந்திருக்கிறது. தமிழர்களுக்கு என்றுமே சமஸ்கிருதத்தின் மீது, அது சொல்லுகின்ற சனாதனத்தின் மீது காதல் ஏற்பட போவதில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.